சார் என்ன சொன்னாருன்னா, 3 டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க, 3 டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு. ஆனா வந்து நடப்பு சமூகத்துல வந்து சின்ன சின்ன படங்களும் பண்றாங்க, பெரிய படங்களும் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து அவங்களை கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு?
சார், அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பா தேவைதான் சார், 100% தேவைதான். அதாவது இப்ப நம்ம இங்க விமர்சனம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியால போட தான் போறாங்க. ஏதோ ஒரு இடத்துல, ஒரு சிங்கப்பூர்ல இருக்கலாம், ஒரு மலேசியால இருக்கலாம், இல்லைன்னா வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம், இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டர்ல வந்து வெளியில வந்து விமர்சனம் பண்ண தான் போறாங்க. தேட்டர்ல மட்டும் வராதீங்க, வெளியில வந்து விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றதுல அது அவரோட கருத்து, விஷால் சாரோட கருத்து, அதான் அவருடைய வரவேற்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸா எங்களை மாதிரி கலைஞர்கள் ஒரு உழைப்பு தெரியுறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அது எங்களை நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் என்னன்னா, யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஓன் பண்ணி பேசாம, ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாம, பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். அது அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்து எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டாங்க. சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றது அவருடைய ஆசை.
சார் இதே சார் இல்லைண்ணா, கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க, திட்டுறதுனா ஒரு 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொன்னோம். வேற ஒன்றும் சொல்ல சார். வேற ஒன்று தேட்டருக்கு வந்துருவாங்க, படம் பார்த்து ஒரு ஆடியன்ஸ் பிடிச்சி போய் ஓடி வச்சுன்னா அதை வர விடாம பண்ணிடுறாங்கன்றது தான் கொஞ்சம் லேட். அதாங்க திட்டு நம்ம பாராட்டுறது உடனே பாராட்டுங்கன்னு சொன்னோம், திட்டுறதானே 3 நாள் கழிச்சு திட்டு சொல்றோம். அதான் சொல்றேங்க, அந்த ஒரு ஷோ ஓடுறது திட்டி விட்டு அதை கெடுத்து விட்டுறாதீங்க, திட்டுறது 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்றோம். அதான் மேட்ரு. திருப்பி ஓடுறதே ஒரு ஷோ தான், அது நீங்க ஓடுற ஓடல அதுக்கு வர மாட்டேங்கிறேன், நான் என்ன பண்றது?
டைரக்டர் சார், யோகி பாபு டைலாக் ஒன்று சொல்லுவாரு. இப்போ அது ட்ரெண்ட்ல போயின்னு இருக்கு ஒரு
ஒரே நிமிஷம்.
அது இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. பாடினா கூட காப்பிரைட்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க, அது நிஜமா நீங்க வச்சீங்களா இல்ல இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்காக பண்ணீங்களா?
இல்ல, ஆக்சுவலி வந்து அந்த சீன்ல வந்து அந்த படத்துல வந்து ஒரு எப்பவுமே இந்த படத்துலலாம் வந்து ஒரு நம்ம ஒரு ஹம் பண்ணுவோம், ஒரு பாட்டு பாடுவோம். இப்போ ரியல் லைஃப்ல கூட நம்ம வண்டியில போகும்போது ஒரு பாட்டு பாடிட்டு போவோம், ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டே போவோம். அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்கும்போது நமக்கு என்னன்னா அது நம்ம அறியாம தான் பாடுறோம். ஆனா அது படத்துல வைக்கும்போது வந்து அது வந்து இவங்களா பாடும்போது அது ஒரு காப்பிரைட்ஸ் பிரச்சனையா வருதுன்றத வந்து அது நாங்க சும்மா அதை பேசிட்டு இருக்கும்போது அதுல ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அப்ப அது சும்மா ஒரு கேஷுவலா ஜாலியா சொன்னதுதான் தவிர வந்து பர்பஸாலாம் எதுவுமே வைக்கல. அது ஒரு சின்ன ஒரு அந்த சீனோட ரிலேட்டடா சும்மா ஜாலியா ஐயோ இந்த பாட்டை பாட்டா தப்பாயிடுச்சு, அது ஒரு நல்லா பாசிட்டிவா தான் இருக்கும் அந்த பாடம். அந்த ஒரு டயலாக் மட்டும் நீங்க கேட்டிருக்கீங்க, அது ஃபுல் சீனா பார்த்தா அது ஒரு பாசிட்டிவா தான் இருக்கும்.
இந்த படம் இந்த இதை பார்க்கும்போது இந்த கைதி படம் மாதிரியே ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது அது அப்படிதான் தெரியுது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னாவே அதுல வந்து போலீஸ்கார வந்து கைதி காப்பாற்றுவார், இதுல வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி மேட்ச் பண்ற மாதிரி இருக்குமா?
இல்ல இல்ல, அது அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கைதி வந்து அது அவுட் அண்ட் அவுட், அது வேற மாதிரி விஷயம். இது என்னுடைய படம் வந்து கைதியுமே எல்லா படத்துலயுமே கைதிகள் போலீஸ்ன்ற விஷயம் எல்லா படத்துலயும் தொன்று தொட்டு வந்துட்டு தான் இருக்கு.
தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி இருக்கு அத்தா கிட்ட.
ஆமா, அது தொடர்ச்சியா டிராவல் பண்ற மாதிரி, அதான் கதைகள் வந்து வரும்போது தொடர்ச்சியா டிராவல் பண்றது நிறைய படத்துல வருது. ஆனா அதோடைய ஜானர் வேற, இதோடைய ஜானர் வேற. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
Producer sir, sir இது வரைக்கும் நடந்த ஈவெண்ட்லேயே எல்லா ஈவெண்ட்டும் நீங்க பார்த்துருப்பீங்க. யோகி பாபு சார் வந்து யாருமே வந்து குறை சொல்லாம போனதே கிடையாது. ஆனா இந்த மேடை மட்டும்தான் அவர் வந்து வாழ்த்தி பேசியிருக்காங்க. என்ன காரணம்
சார்? உண்மையை சொன்னேன் சார். ஏன்னா
என்னன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் எல்லாரும் ஒரு குறை சொல்லிட்டு போவாங்க, சரிங்களா? இங்க வந்து வந்து நீங்க தான் சொன்னீங்க, வாழ்த்தினே இருக்கீங்க ரொம்ப நேரமா.
இது என்ன காரணம்னா சார், என்னோட படம் என்ன, இப்போ எங்க படம் வந்து அவர் நடிக்க வந்ததுலேருந்து நடிக்க வந்ததுலேருந்து எங்களுக்கு முடிச்சு கொடுத்த வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட்டிவாக எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணனால நான் அந்த உண்மையை தான் சொன்னேன்.
எங்களுக்கு கரெக்டா இருந்தாரு.
இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு சிலர் அது என்ன ஏதுன்னே தெரியாம பேசுறாங்க. இப்போ எப்படின்னா, நான் இப்போ நம்ம படம் எடுத்தோம், அவரை பத்தி தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி அப்படி எடுத்தவங்க யாராவது சொன்னா கூட உண்மையிலே அது ஓகேன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டிராவல் பண்ணாமையே அந்த படத்தை எடுக்காமையே அவங்க பல பேர் சொல்ற குற்றச்சாட்டு வந்து அது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்கு. அவ்வளவுதான்.
அஜ்மல் சார், சார் ஒரே ஒரு நீங்க கேள்விக்கு ஒரு சின்ன விளக்கம். யோகி பாபு எப்படின்னா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்லியா அரை நாள் ஒரு நாள் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாரு. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கோ சில பேர்த்துக்கு இல்லாமையோ எல்லாம் ரொம்ப பெருந்தன்மையா பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணி மொத்தமா அவரோட போஸ்டர் பெருசா போட்டு யோகி பாபு நடிக்குன்னு போட்டுறாங்க. அதுதான் அவர் நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கண்டிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. ஏன்னா அது அவரே நடிச்ச படமா ஆடியன்ஸ் வரும்போது ஒரு சீன்ல வந்துட்டு போவார். அதனால அந்த வகையில சின்ன படங்களுக்கு நிறைய கோஆபரேட் பண்றாரு. நான் அனுபவத்துல நான் பார்த்து சொல்றேன். சின்ன சின்ன ஒரு அரை நாள் ஒரு நாள்லாம் பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நடிச்சு கொடுத்துட்டு போறாரு. அந்த வகையில நிச்சயமா பாராட்டுக்குரியவர் தான். பிரச்சனை எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்டா கால் ஷீட்டாவோ சம்பளமாவோ இது வரைக்கும் எதுவுமே எங்களுக்கு வந்ததில்லை. Thank you.
Sir, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரக்டர்கிட்ட வந்து இப்போ அவரு ஏதாவது ஒரு டைலாக்ஸ் இவர் சொல்லும்போது அவர் இல்லை இல்லை இதை நான் போடுறேன், நீங்க அதை போடுங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார்.
Ajmal sir.
சார் நீங்க சொன்னது வருதா ஓகேவா அப்படின்னா அந்த இதுலயே டிராவல் பண்ணும்போது ஒவ்வொரு சீனும் அவர் அப்படிதான், அவர் புதுசா ஒருத்தர் வந்து நடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த உண்மையை தான் நான் சொன்னேன்.
Ajmal Ajmal sir, Ajmal sir,
ஒரு நிமிஷம் மைக் தரேன், இன்னொரு மைக் கொடுங்க.
Ajmal sir. ஆக்சுவலா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்ப பேசும்போது சொன்னீங்க, அஞ்சாதே படம்னு கோ படம் பண்ணும்போது எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னு சொன்னீங்க. நடுவில் கோட் நடிச்சீங்க, ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கலையா?
நிறைய கிடைச்சிச்சு. இல்ல, அது வந்து நான் ஒரு குட்டி கேரக்டரா பண்ணியிருக்கோம். இது முழுசா கேரக்டரா பண்ணியிருக்கேன் இந்த படத்துல. ஸோ அதனால அதை பத்தி பேசணும். அது எனக்கு வந்து இண்டிவிஜுவலா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச படங்கள் அஞ்சாதையும் சரி கோவும் சரி.
ஆமா, ஹீரோ பண்ணனால. அது வந்து விஜய் சாருக்காக, வெங்கட் பிரபு சாருக்காக பண்ண படம். அதனாலதான் அப்படி பேசினேன்.
சிவன், வார வாரம் 10 படம் வருது. ஏற்கனவே விஷால் சார் பீரியட்ல இருந்தப்ப ரிலீஸ் ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க. அப்போ உதயா சாருக்கு தெரியும். இப்போ அந்த ரிலீஸ் ரெகுலேஷன் இருந்துச்சுன்னா தயாரிப்புக்கு வந்து உதவியா இருக்கும். ஏன் அதை வந்து எல்லா சங்கமும் சேர்த்து செஞ்ச என்ன? இல்லை, இப்போ வந்து
செய்யறதுக்கு நாங்க ரெடி, மீதி பண்ணி உதவியா பார்க்கணும்.
ஏன்னா இப்போ விஷால் சார்
நாங்க ஆக்டிவா இருக்கிறோம், அதுல ரெடியா இருக்கோம். யார் ரெடியா இல்லையோ அவங்க தான் அது வரணும்.
இல்லை, வார வாரம் 10 படம் வருது.
நான் ப்ரொடியூசர் கவுன்சிலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக தானே இருக்கு. இதோட விஷயங்கள் வந்து இங்க பேசுற இல்லை, ஏன்னா இல்ல உண்மை உண்மை
இல்லை, இங்கே எல்லாம் பேசுறீங்க. இல்லை, என்னன்னா இங்க எல்லாம் வந்து இங்கே தான் பேசுறீங்க, 10 படம் வருது 10 படம் வருதுன்றீங்க. பட் நீங்க அந்த ப்ரொடியூசர் ஈஸி மெம்பராக இருந்தால ஏன் அதை பேசி முடிவு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இல்ல நான் அது ஒவ்வொரு நிகழ்வும் அங்க நடந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலா எல்லாமே அங்க நடக்கிற விஷயங்கள்ல மீட்டிங்ல நடக்கிறதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது, சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு உங்களுக்கே தெரியும். அது ஒரு நாம்ஸ் இருக்கு. அது வந்து அங்கதான். பட் நடைமுறைக்கு ஒவ்வொரு விஷயம் வரும்போது தான் அது வந்து இது யார் பண்ணாங்க இது பண்ணாங்க உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி நிகழ்வு நடந்தா இருக்கு. வெளியே பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கு நாங்க பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா நிறைய சிரமம் எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. நான் சாருன்னு மட்டும் சொல்ல, எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து நீங்க நாங்க அப்படின்ட்டு ஒண்ணும் இல்லை, பாகுபாடு எங்களுக்குள்ள யாருக்கிட்டும் இல்லை. அது வெளியே வந்து எப்படின்னா அந்த மாதிரி இருந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து கண்டிப்பா அது மூஞ்சில் அடிச்ச மாதிரியான நிகழ்வு வரும். ஏன்னா நல்லது நடக்கும் கண்டிப்பா சார். ப்ரொடியூசர் நல்லது நடக்கும், அது சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, அது இல்ல பதில் தான். இண்டஸ்ட்ரி ஒற்றுமையா இருந்தாதான் அந்த ரிலீஸ் ரிலேஷனை கொண்டு வர முடியும்.
கார்த்திக்
இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஒற்றுமையா இல்லை, அதுதான் உண்மை.
ஜெய்சந்திரன்.
சீக்கிரம் ஒற்றுமை வரும்.
சார், இதே சார் ஒரு கேள்வி. இது இப்போ நிறைய பேன் இண்டியா படங்கள் வந்து, இந்த படத்துலையும் வந்து டைரக்டர் கன்னட படம் 5 படம் பண்ணியிருக்காரு. கன்னட நடிகர்களாம் நடிச்சிருக்காங்க, பெரிய நடிகர்களாம் நடிச்சிருக்காங்க, ஹீரோயினும் கன்னட. இந்த படம் தமிழ்ல மட்டும் தான் ரிலீஸ் பண்றீங்க, வேற கன்னடம் தெலுங்கு அதெல்லாம் கூட நீங்க டப்பிங் பண்ணலாமே. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இந்த பஸ்ஸு ஃபைட் ஒன்று சொன்னீங்க, அதுக்கு மட்டுமே 1.5 கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு படம் பட்ஜெட்டாகவே ஆயிடுது. அது அந்த அளவுக்கு அது முக்கியத்துவமா அந்த படத்துல இருக்குமா? அதுல அந்த முக்கியத்துவம் எப்படி கொடுத்துருக்கீங்க அந்த படத்துக்கு?
கண்டிப்பாங்க. இது வந்து பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சு. பஸ் ஃபைட் வந்து அந்த கதைக்கு தேவை. ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கதை சொல்லும் போது அதான் சொன்னார், சார் பஸ் ஃபைட் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ ஒருத்தர் ப்ரொடியூசரா இருக்கும் போது கொஞ்சம் யோசிக்கலாம், 3 பேர் ப்ரொடியூசரா இருக்கும்போது சரி வாங்க பண்ணிடலாங்க பஸ் ஃபைட்டை, நல்லா பிரபாவமா ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தியேட்டர்ல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் படம் பார்க்கும்போது. அப்படி படம் பார்க்கும்போது அந்த பஸ் ஃபைட் வந்து டெஃபினட்டா உங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு அந்த மூமெண்டா இருக்கும். நீங்க படம் பார்க்கும்போது தெரியும். குறிப்பா அந்த பஸ் ஃபைட் ஓட்டுனரு செம்ம ரிஸ்க் எடுத்து ஓட்டினாரு. அவருக்கு நான் அதான் நன்றி சொல்லிட்டே இருக்கணும் அவருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்கிறாரு. லைவா பார்த்தோம், லைவா அந்த ஷாட் பார்க்கும்போது எல்லாத்தையும் கடையில ஓடிட்டு தான் நாங்க இருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து தான் அந்த படம்லாம் மக்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா கொடுக்கணும்னு தான் படம் பண்றோம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க கேட்டது வந்து இது வந்து கன்னடத்துல வந்து ரிலீஸ் ஆகுது, பெங்களூர்ல வந்து ரிலீஸ் ஆகுது, பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பண்றாங்க. அந்த தமிழ்ல தான், நம்ம தமிழ் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி கேரளாலையும் ரிலீஸ் ஆகுது, அதே அந்த லாங்குவேஜ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் தான் ரிலீஸ் ஆகுது. படம் எந்த அளவுக்கு நமக்கு ஃபீட்பேக் வருதோ டெஃபினட்டா அந்த அடுத்தடுத்த பேன் இந்தியா லாங்குவேஜ் தெலுங்குல இப்போ டப்பிங் போகுது, தெலுங்குலையும் பிளான் பண்றோம். ஸோ நிச்சயமா வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுடைய கையில இருக்கு. இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குனா அது கண்டிப்பா பேன் இந்தியா ஃபிலிம் தான். உங்க கையில தான் பேன் இந்தியா ஃபிலிம் ஆகிறது இருக்கு.
Uday sir, last sir. Sir என்னன்னா உங்களுக்கும் சிவா சாருக்கும் என்ன சார் என்னன்னா நீங்க ரெண்டு பேரும் வேற ஒரு சங்கத்துல இருக்கீங்க. ஆனா உங்க சங்கத்துல இருக்கிற ஒருத்தர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா நேற்று விஷால் சார் என்ன சொன்னாருன்னா 3 டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க, 3 டேஸ்க்கு அப்புறம் பண்ணுங்கன்னாரு. ஆனா வந்து நடப்பு சங்கத்துல வந்து சின்ன சின்ன படங்களும் பண்றாங்க, பெரிய படங்களும் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆன படங்கள் நிறைய படங்கள். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரொடியூசரே வந்து அவங்களை கூப்பிட்டு ரிவ்யூ எடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துச்சு. இப்போ வந்து விஷால் சார் எடுத்த நடவடிக்கை சரியா பேச்சு?
சார், அதாவது விமர்சனம்ன்றது ஒரு படத்துக்கு கண்டிப்பா தேவைதான் சார், 100% தேவைதான். அதாவது இப்ப நம்ம இங்க விமர்சனம் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு மூலையில எங்கேயோ எடுத்து பண்ணி இன்னைக்கு சோசியல் மீடியால போட தான் போறாங்க. ஏதோ ஒரு இடத்துல, ஒரு சிங்கப்பூர்லயா இருக்கலாம், ஒரு மலேசியால இருக்கலாம், இல்லைன்னா வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம், இல்லைன்னா தேட்டருக்கு தாண்டி போய் தேட்டர்ல வந்து வெளியில வந்து விமர்சனம் பண்ண தான் போறாங்க. தேட்டர்ல மட்டும் வராதீங்க, வெளியில வந்து விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றதுல அது அவரோட கருத்து, விஷால் சாரோட கருத்து, அதான் அவருடைய வரவேற்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடியன்ஸா எங்களை மாதிரி கலைஞர்கள் ஒரு உழைப்பு தெரியுறது வந்து உங்களை மாதிரி பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அது எங்களை நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் என்னன்னா, யாருமே ஒருத்தவங்களை ரொம்ப ஓன் பண்ணி பேசாம, ஒருத்தர் மனசை பர்சனல் அட்டாக் பண்ணாம, பர்சனல் அட்டாக் மட்டும் பண்ணாம அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ணாங்கன்னா அதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். அதுல அந்த மாதிரி மட்டும் போகாம அதை மட்டும் தவிர்த்து எங்களுடைய குடும்ப நண்பர்கள் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டாங்க. சில சில யாராவது அது பண்ணாங்கன்னா அதை மட்டும் தவிர்க்கணுன்றது அவருடைய ஆசை.
சார் உதய சார்,
இல்லைண்ணா, கூட்டி கழிச்சு நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, பாராட்டுறதுனா உடனே பாராட்டுங்க, திட்டுறதுனா ஒரு 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொன்னோம். வேற ஒன்றும் சொல்ல கொஞ்ச நேரம் உடனே இந்த தேட்டருக்கு வந்துருவாங்க, படம் பார்த்து ஒரு நாள் ஆடியன்ஸுக்கு பிடிச்சி போய் ஓடி வச்சுன்னா அதை வர விடாம பண்ணிடுறாங்கன்றது தான்.
சார்
கொஞ்சம் லேட். அதாங்க திட்டு நம்ம பாராட்டுறது உடனே பாராட்டுங்கன்னு சொன்னோம், திட்டுறதானே முன்னே கழிச்சு திட்டு சொல்றோம். அதான் சொல்றேங்க, அந்த ஒரு ஷோ ஓடுறதையும் திட்டி விட்டு அதை கெடுத்து விட்டுறாதீங்க, திட்டுறதை 3 நாள் கழிச்சு திட்டுங்கன்னு சொல்றேன். அதான் மேட்ரு. திருப்பி ஓடுறதே ஒரு ஷோ தான், அது நீங்க ஓடுற ஓடல அதுவும் வர மாட்டேங்கிறேன், நான் என்ன பண்றது?
சார் உதய சார், உங்களுக்கு ஒரு கேள்வி, ஒரே கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி. அதாவது உங்க அப்பா வந்து இப்போ கலைஞர் கூட எல்லாம் இருந்தாரு, தமிழ் தமிழ்னு வளர்ந்தாரு, வளர்ந்துட்டு இருக்காரு. நீங்க வந்து திருநெல்வேலின்னு ஆரம்பிச்சு கடைசி படம் கூட தமிழ்ல உத்தமராஜா அந்த மாதிரி வச்சு என்ன அக்யூஸ்ட்னு மாறிட்டீங்க, இது ஒரு கேள்வி. அடுத்து அஜ்மல், பவன், இந்த படத்துல நல்ல நல்ல நடிகர்கள்லாம் இருக்காங்க. இவங்க கூட எல்லாம் நடிக்கிறப்போ நீங்க ஒரு பெரிய நடிகர், உங்க நடிப்பு திறமை கொஞ்சம் டல்லா தெரியாதா, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார், முதல் கேள்வி வந்து அப்பா அது ஒரு பக்கம். தமிழ், என்னுடைய தமிழ் படம் திருநெல்வேலியிலிருந்து என்னுடைய டைட்டில் வந்து நிறைய தமிழ் டைட்டில் இருந்திருக்கு. இப்போ இது டைரக்டரோட ஆப்ஷன். இந்த கதைக்கு இந்த டைட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லும் போது அந்த கதைக்கு இதுதான் கரெக்டான டைட்டில் அப்படின்றது வந்து எனக்கு பட்டுச்சு. அதனால இதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு டைரக்டரோடைய பாட்டில் வந்து நம்ம அதுல உடன்பட்டானு. ஸோ கண்டிப்பா இது பர்பஸாலாம் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கணும்லாம் இல்லை. இந்த கதை நீங்க படம் பார்க்கும்போது இந்த கதை டைட்டில் கரெக்டா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நம்பர் 1. அடுத்து நீங்க கேள்வி கேட்டது வந்து இப்போ அஜ்மல் சார் இருக்கிறாரு, அஜ்மல் பிரதர் இருக்கிறாரு, ஜானிகா இருக்காங்க, எல்லாமே. சார், ஒருத்தர் கதைக்கு என்ன தேவையோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் டெஃபினட்டா இந்த படத்துல இருக்கும். கதைக்கு என்ன மீட்டரோ அந்த மீட்டரை கரெக்டா இப்போ டேரக்டர் வந்து வேலை வாங்கியிருக்காரு. இது நான் மட்டும் இல்லை, இதுல நடிச்ச எல்லா நடிகர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை நடிகர்கள் நம்ம ஃப்ரேம்ல இருந்தாலும் நம்ம ஒரு ஆர்டிஸ்டா கண்டிப்பா நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும், அந்த கேரக்டருக்கு என்னால ஜஸ்டிஸ் பண்ண முடியும் நம்பி தான் அது டேரக்டரும் நமக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாரு. நம்மளும் அதை நம்பி ஏதாவது ஓரளவுக்கு கண்டிப்பா ஒரு 100% இல்லைனாலும் 90% பண்ண முடியுன்ற நம்பிக்கை நமக்கு அது வருது. ஸோ அதனால எத்தனை ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து மல்டி ஹீரோஸ் தான் படம் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ஒரே ஹீரோவா வந்து அப்படி பண்றதை விட எல்லாரும் மல்டி ஹீரோஸா படம் பண்ற போது இன்னும் ஒரு தமிழ் சினிமா ஆரோக்கியமா இருக்குன்றது என்னுடைய எண்ணம்.
மியூசிக் டைரக்டர் நாராயணன் பாலகுமார்ஜி, நம்ம படம் வந்து எக்கோ, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நேர்குடை எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான மியூசிக் கொடுக்குறீங்க.
சொல்லுங்க.
ஆனால் தொடர்ந்து படங்கள் பண்ற மாதிரி தெரியல. டாம் டம் அடிக்கிறவங்கலாம் தொடர்ந்து பண்றாங்க. நீங்க மெலோடியும் சரி, இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி பிரமாதமா கொடுக்குறீங்க. என்ன காரணம்? செலக்ட் பண்ணி பண்றீங்களா இல்லை வரலையா?
சூஸியாக பண்ணுறேன் சார். நான் ரொம்ப சூஸியாக பண்ணுறேன் ஸ்கிரிப்ட் கேட்டு.
ஆன்ல இருக்கா? Udaya, sorry, I been waiting for this moment. Udaya, நீங்க வந்து எனக்கு உங்களோட hallmark your personality, failures have never deterred you.
Thank you sir.
Like a phoenix from the ashes, every time you come up. எங்களோட விஷஸ் என்றைக்குமே இருக்கு உங்களுக்கு.
Thank you sir. Thank you sir.
And accused வந்து நீங்க இந்த லுங்கி மடிச்சுனது, you are always a open hearted person. இது உங்களோட லைஃப்ல மைல்கல் மூவியா கண்டிப்பா இருக்கும். என்னோட பர்சனல் விஷஸ். அப்புறம் நிக்கில் முருகன் நீங்க பிரைஸ் பண்ண எனக்கு ஆச்சரியமே கிடையாது. 95ல இருந்து அவரோட துடிப்பை பார்க்கிறேன், இதே துடிப்பை. அரும்பு மீசையில இருந்தார், நல்லா வளர்ந்திருக்கார். அவர்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, அவர் படங்கள் மட்டும் ஜெயிக்கணும் இல்லை, எல்லா பிஆர்ஓ படங்களும் ஜெயிக்கணும் மனதார விரும்பக்கூடிய மனுஷன். அந்த மாதிரி ஒரு ரேர் பர்சன், நல்லா தெரிஞ்சவரை நான் சொல்றேன். அப்புறம் வந்து அவன் personal wishes, I am turning 70 on August. என்னோட birthday wishes to the whole unit.
Sir, thank you sir. Thank you so much sir. Thank you sir. Lovely wishes sir. Thank you sir.
Director director sir, சமீப காலமா பார்த்துருப்பீங்க, காவல்துறையை பத்தி பேடா தான் போயிட்டு இருக்கு. இந்த படத்துல Accused போலீஸை காப்பாத்துதா இல்ல போலீஸ் அக்யூஸ்டை காப்பாத்துதா?
இது நான் வந்து இந்த காவல் சார், இது காவல்துறையை பத்தியோ அவங்க பத்தியோ இல்ல தப்பாவோ கரெக்டாவோ சொல்லல. எல்லா இடத்துலயுமே எந்த இடமா இருந்தாலும் இப்போ சார் சொல்ற மாதிரி எல்லாருமே அக்யூஸ் தான், எல்லாருமே அக்யூஸ் தான், எல்லாருமே நல்லவங்க தான். அந்த சமயமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒருத்தனை எப்படி மாத்துது. இதுல இந்த film there is a good cop and a bad cop also அப்படி இருக்காங்க.
இந்த படத்தோட மெயின் அக்யூஸ்ட், அதாவது மெயினா 1 A1 A2ன்னு சொல்லுவோம் இல்லையா, A1 அவரு, A2 இவரு.
உதயா சார், உதயா சார், நீங்க திருநெல்வேலி படத்துல வந்து அறிமுகம் பண்ணீங்க.
அவ்வளவுதான் சார்.
அந்த படத்துல விவேக் சாரும் ட்ராக் காமெடி வந்து ஆரம்பிச்சு அவருக்கும் ஒரு தனி இது பண்ணாரு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு, அவருடைய நினைவுகள் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நான் ஃபீல் பண்றது, அதாவது இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நான் இருக்கும்போது என்னோட ஆடியோ லான்ச் இருக்கும்போது ஃபீல் பண்ணது ஒண்ணு எங்க அம்மா இல்லை, இன்னொன்னு விவேக் சார் இல்லை, இந்த ரெண்டு தான். ஏன்னா என்னுடைய எல்லா படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் விவேக் சார் இல்லாம இருந்ததே கிடையாது. அது மீடியா எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய மிகப்பெரிய நண்பர்கள் வட்டாரத்துல அவர் 6 பேர் ஒரு நண்பர்கள் வட்டாரம்னா அந்த 6வது நண்பர் நான் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துல. ஸோ அவர் இல்லைன்றது என்னால இன்னமும் ஜீர்ணிக்க முடியல. மிகப்பெரிய ஒரு கலைஞன். எனக்கு வந்து என்னுடைய கேரியர்ல எப்பயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து, உதயா நீ ஜெயிக்கணும். நான் யாருக்காக ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா எங்க அம்மாக்காகவும் விவேக் சாருக்காகவும் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி கேட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி விநாயக் சார். ஏன்னா உங்களுக்கு தெரியும் விவேக் சார் எனக்கும் எவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு தெரியும். நான் இன்னைக்கு மிஸ் பண்றேன். என்னால விவேக் சாருக்கு ஏதாவது பண்ண முடியுங்கிறதா நான் விவேக் சாரோடைய அந்த நினைவு அந்த டைம்ல ஃபர்ஸ்ட் இயர்ல பண்ணும்போது நான் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சேன். சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலைன்னு அந்த ஏரியாவுக்கு வரணும், அந்த ஏரியாவுக்கு வரணும்னு. அப்போ அண்ணன் பூச்சிமுருகன் இருந்தாங்க. அது நான் உடனே சொல்லி அண்ணன் பூச்சிமுருகன் அதை உடனே பண்ணி கவர்மெண்ட்ல வந்து அதுக்கு ஓகே பண்ணி அதுக்கு மிகப்பெரிய சிஎம்க்கு இன்னைக்கும் நான் நன்றி சொல்லிக்கணுன்றது என்னுடைய ஆசை. சின்ன கலைவாணர் விவேக் சார் சாலை பார்க்க நான் ஒரு துரும்பா இருந்திருக்கேன்றது என்னுடைய சந்தோஷம்.
ஓகே,
அதாவது ப்ரொடியூசர் வந்து நீ வந்து கரெக்டா பேட்டா செட்டில் பண்ணு அப்படின்னு ஓடி அந்த இதுல அந்த ஃபோர்ஸ்ல தான் போனேன். பேட்டா செட்டில் பண்ணுங்க சார், பணத்துக்கு பேமெண்ட் கொடுங்க சார், டென்ஷன் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்லி கரெக்டா கொடுத்துட்டாரு. இந்த படத்துல எல்லாமே கரெக்டா பண்ணாங்க.
இல்ல சார், இல்ல நான் இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க அப்பா.
thank you, அனைவருக்கும் நன்றி. ஒரே ஒரு நிமிஷம் உட்காருங்க, குரூப் போட்டோ எடுத்துட்டு விஷுவல்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் போயிடலாம். Sir standing. Shankar, Iron, assistant director Rohit, Vetri, Deepak. அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்க அப்படியே.
இச்சு தள்ளி போடி, நான் போய் மைக் மேல விடுவேன். அதை எடுக்க சொல்லி தான் நானே எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இல்ல எடுக்க சொல்லி தான் நானே எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். தப்பான சுபாஷ் தான் அப்படி வருவான்.
எடுக்கும் போது கரெக்டாக.
ஒரே நிமிஷம். இந்த படத்துல என் கூட ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர், வெற்றியிலேருந்து ரோஹித், சங்கர், மிகப்பெரிய பலமா இருந்தார் சங்கர்லாம். அப்புறம் எல்லாருமே எனக்கு ரொம்ப, அது ஒரு ராஜா. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கு ஒரு ஹூக் பாயிண்ட் அவர் தான் ஒண்ணு நாங்க பேசும்போது சொன்னாரு. நான் சொல்லியிருந்தேன், அதை அவர் சப்போர்ட் பண்ணி ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி, சார் அந்த இவர் சொன்ன கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு சார், இப்படி ஒண்ணு கூட நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரையும் என்கேஜ்டா வச்சிருக்கிற ஒரு பர்சன் ராஜா. ஒருத்தரையும் என்கேஜ்டா வச்சிருப்பாரு. கடைசி நாள் ஷூட்டிங் வரைக்கும் அவங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. அவங்களுக்கு நான் ரொம்ப ஹானர் பண்றேன். அது மாதிரி ஐரன் இந்த தம்பி, இந்த பையன் வந்து நீங்க பாருங்க, ஒரு நல்ல நல்ல டேரக்டரா வருவான். அவனோட ஹார்ட் ஒர்க்குக்காகவே கண்டிப்பா நான் அவன்கிட்ட சொல்லுவேன், நீ ரொம்ப இறங்கிடாதடா, உனக்குள்ள பெரிய விஷயம் இருக்குன்னு சொல்லுவேன். கண்டிப்பா இந்த பையன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படமா அவன் கூட பண்ணிருக்கான். ஆனா அவன் ஹார்ட் ஒர்க் உடம்பு பார்த்தாலே தெரியும், நடந்து கூட போவான் எங்க வேணாலும். நாங்க பஸ், நீங்க வண்டி வேணும், அது வேணும், எதுவுமே கேட்க மாட்டான். சார் இது போனோம், ஓகே சார், அடுத்த நிமிஷம் அங்க இருப்பான். நான் இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில என்னுடைய கிட்டத்தட்ட 93ல இருந்து இருக்கு, இப்பதான் இந்த மாதிரி ஒரு பையனை பாக்குறேன். All the best, best of luck. அவங்க பசங்க எல்லாருக்குமே, ரோஹித்லயும் சரி, அவங்க அசிஸ்டன்ட்ஸ் கிருஷ்ணா அவரோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. டிஓபி சமயத்துல அது 2 யூனிட் போடும்போது அந்த யூனிட்ல கிருஷ்ணா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு எல்லா சப்போர்ட்டிவா இருந்த இந்த ஆர்டிஸ்ட் இவங்களுக்குலாம் நான் படத்துல நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா நல்லா சின்ன சின்ன கேரக்டர் பண்ணாங்க. ஆனா எனக்கு ஒரு நல்ல டீம் கிடைச்சிச்சு இந்த படத்துல. இவங்க எல்லாம் நல்ல டீமா கிடைச்சாங்க. இவங்க எல்லாம் அடுத்த படத்துல கண்டினியூ ஆவாங்கன்னு நான் நம்புறேன். Thank you all, thank you so much.
நன்றி. போட்டோ ஃபர்ஸ்ட் போட்டோ இல்லைம்மா. ஒரு நிமிஷம் அப்படியே விஷுவல்ஸ் பின்னாடி. ஓகே ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.